என்னடா ஆனது போய்?
வந்தங்க.
சரி,
வர வழியில் ஏதோ கொஞ்சம் வியாபாரம் கழிச்சு பிடிச்சாட்டுக்குது.
தேவாது கலைய
ஆ வவுரோட்டம் அம்மா பாத்ரூம் போயிருக்கிறான் வருதுங்க.
என்ன சொல்ற?
இது வரலாம் ஏழு எட்டு பத்து சீலைன்னு மாற்றி விட்டா அம்மா சீலை மாற்ற போய்க்குது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஏன்
ஒன்று வச்சிருந்தா வண்ணான மாப்பிள்ளை வச்சிருக்கணும், இல்லைன்னா துணிக்காரக்காரனை வச்சிருக்கணும்.
யாரு யாரு?
உன் பொண்டாட்டி தான்.
டாய் கையில ரெண்டு பாரு.
இன்னும் எத்தனை சீலை யாது?
என் முன்னாடி அப்பேற்பட்டவளா?
ஏங்க பத்து வருஷமா கோமாளி வச்சாடுறேன்.
சரி
ஒரே ஒரு டோர் சீலை போனா வந்தா கட்டுறதுக்கு ஒன்று ரெண்டு சீலை தாங்க என் பொண்டாட்டிக்கிட்ட.
சரி, நான் பெரிய அரசன்.
பதினொன்னாவது சீலை மாற்றிக்கிட்டு வரா. ஓ
எத்தனை வேணாலும் மாத்துவா.
ஏய், இந்த டெல்லிக்கு ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கு பேரரசர் என்று சொன்னா, மகாராஜர் என்று சொன்னா, நான் மகாராணி அல்லவா?
நாட்டில் ஆ ஆ
இந்த மகாராணியாகப்பட்ட எப்படி இருப்பது தெரியுமா?
ஆஹா.
விதத்துக்கு ஒரு புடவை கட்டுவேன்.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் தாங்க.
ஆ
ஓ
தம்மா சீலையே எத்தனை மாத்திராளே, புருஷன் எத்தனை மாத்த மாட்டா.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆமா.
ஆ நீ சொல்றது இப்பதான் விளக்கம் புரியுது.
ஆ ஏண்டி
டேய், அப்பேற்பட்டவ என் மனைவி கிடையாது.
ஆ ஆ சரிங்க.
வேற யாரோ சொல்லு. தேவி
சுவாமி நாதா மன்னவா போச்சு பொத்திக்க.
என்ன வந்து அசால்ட்டு நிக்கிறியே?
மன்னா பிராணபதி அப்பா
சுவாமி மன்னவா பிராணபதி
தேவி
ஏ சந்திரகுலத்து மன்னா, ஏ மன்னவா துரையே,
சுவாமி
நன்றாக
மன்னா இந்த தரணிக்கு சுவாமி அதிபதியே,
சபாஸ்.
ஏ சந்திரகுலத்து மன்னா இந்த தரணிக்கு அதிபதியே,
ஆகட்டும் ஆகட்டும்
மன்னா இந்த மல்லிகை சுவாமி என்னை மனைவை கொண்டு சுவாமி நாதா
ஆகட்டும் தேவி.
மன்னா இந்த மங்கையால சாமி நான் போட்டி செய்தேன். யாரா ஏன் பிடிக்கிறீங்க?
சபாஸ் சபாஸ்.
மனத பார்த்த மாற்றி சுவாமி அந்த மலரை கொண்டு
ஆகட்டும் ஆகட்டும்.
மலரிய சுவாமி நான் பணிந்தேன்.
சபாஸ்.
பாத பணிந்தேன் நாதா. மன்னா சுவாமி பிராணவதி மன்னவா, தங்களுடைய பாதத்திற்கு மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசனை மலர்களை கொண்டு வந்து பன்னிரா தன் பாதங்களை கழுகி என்னுடைய வட்டாலையால் துடைத்து மனைவியாகப்பட்ட பான்மதி விருந்திருவா தங்களுடைய பாதத்திற்கு வந்தனம் புரிந்தேன் சுவாமி.
தேவி பிறந்துருவா. சரி. ஆ கொண்டு வந்து ம் ஆ சபாஸ். தேவி பிறந்துருவா.
சுவாமி
மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு முந்தாருடைய மகள் நான் கொய்து என்னுடைய திருடி பாயத்தை படித்த இல்லவா?
உண்மைதான்.
நீ எப்படி எல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
எது வார்த்தை மன்னா?
வா.
ஆ ஆட்ட போட்டிய
அம்மணி பாத பாத நீ பாடிந்த தேவி, என்னுடைய பாதனை படித்த அல்லவா?
சுவாமி நாதா.
நான் என்று சுக வாழ்வாடி என் தேவி. அம்மணி அந்த பாதாளி பாடிந்த என் தேவி என்று சுக வாழ்வாய் என் தேவி.
ஆகட்டும் மன்னவா,
பணிந்த அடி பாங்குடானே தேவி வாழ்வாய் ஓடி.
ஆகட்டும் மன்னவா.
ஓ பாதாரா விந்தம் மலர்.
மன்னா, எதிர்பார்த்தேன் சுவாமி.
என்னுடைய பாதங்களை பணிந்த அல்லவா, என்றென்று சுகமாக வாழ்வாய்.
அப்படியா மன்னா?
ஆ
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் இந்த வையகத்தில் கோடான கோடை காலம் வாழ்ந்திருப்பேன் மன்னவா சுவாமி.
சரி, அப்படியா?
இருந்தாலும் தன் மனைவியாகப்பட்ட பான்மதி விழுந்துருவாளை ஆயிரம் தாய்மலர்த்த அதிவேகமாக அழைத்ததோ செய்தி என்ன சுவாமி?
ஆ சரி தேவி, நான் எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
மன்னா, என்னை அழைத்ததோ செய்தி தன்ன நீங்க அன்புடனே சொல்ல வேண்டும். என்னை வரவழைத்த செய்தி தன்ன வார்த்தை உண்டு சொல்லும் ஐயா. என்னை குணமுடன் கூப்பிட்டீங்கல்லவா?
ம்
கூப்பிட்ட செய்தி தானே குணமுடன் சொல்ல சுவாமி.
ஆன்மீகமான கானகம் போக வேண்டும். பாண்டவர் காட்டுக்கு போய் பன்னிரண்டு ஆண்டு காலங்களாகி கொண்டிருக்கிறது. காட்டுக்கு போன பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்களா இல்ல மனிதர்கள் ஒன்று புரியாம இருக்கிறது. அதனால நான் கானகம் காட்டுக்கு போய் வருகிறேன். சீக்கிரமாக நீ விடை கொடுத்து அனுப்பி வை.
ஆமா சாமி.
மன்னா, எங்க சாமி போறீங்க?
ஏண்டி காட்டுக்கு பாண்டவரை தேடி போகிறேன்.
பாண்டவரை தேடி காட்டுக்கு போறீங்களா?
ஆமாம்.
அப்படி போவதா இருந்தா சுவாமி மன்னா, தங்களை மாலையிட்ட நாள் முதலா தங்களிடம் ஒரே ஒரு வாய் வார்த்தை, எனக்கு
ம் ஆ
ஏங்க
அது வேணும் இது வேணும் ஏதாவது கேட்டிருக்கேன்னா?
ஒரு வார்த்தை யார்கிட்ட கேக்குற?
சரி,
ஏன் மகாராஜா?
நான் ஒன்று சொன்ன அது ஒன்று சொல்லு.
என்ன போய்
மகாராஜா ஒரு வார்த்தை யார்கிட்ட கேக்குற? நம்ம பொண்டாட்டி நம்ம கேட்காத யார்கிட்ட கேப்பா?
நம்ம பொண்டாட்டியா
ஏய் இரு, ஏய்
நம்ம பொண்டாட்டி
ஒன்றரை முடிச்சு.
இரு, உனக்கு பங்கா? என்ன ஏன் பண்ண நம்ம பொண்டாட்டிக்கிறிய? ஆளுடா இப்ப ஆள் பொண்டாட்டியா?
ஏன் மகாராஜா கோபப்பட்டு கை சோட்டு வருது?
ஏய் என்னது என்ன
ஆ ஒரு காட்டுல மாடு மேஞ்சா, காட்டுல மாடு மேஞ்சா, காட்டுல மாடு மேஞ்சா, டே மந்திரி, நம்ம காட்டுல மாடு மேய்து போய் முடுக்கலாங்கிற, நம்ம காட்டுல ஆடு மேய்து போய் முடுக்கலாங்கிற, நம்ம நம்ம அரண்மனையில் போய் ஒரு சொம்பு தண்ணி மொண்டாடாங்கிற, நம்ம அரண்மனையில் போய் தண்ணி மொண்டாடா ஒரு சொம்பு குடிக்கிறதுங்கிற, இதெல்லாம் நம்மளுது நம்மளுதுனா கோபப்பட்டு கை சோட்டு வரல.
ஏன் பொண்டாட்டி நீ நம்ம பொண்டாட்டி. ஜெய். ம் ஆமா சொல்லுவோம். ஆ சரி. ஆமா ஆமா. டாய்
கொண்டாட்டி நம்மளுதுனா ஏன் கை சோட்டு கோபப்பட்டு வருது?
டாய் ஏத்திர ஒரே ஏத்து எல்லாமே நம்மளுக்கு சொந்தம் உண்டு.
ஆ
பொண்டாட்டி வயிறு மட்டும் உன் பொண்டாட்டி வேற, ஏன் பொண்டாட்டி வேறடா.
பொண்டாட்டியில் சரி
பொண்டாட்டி மட்டும் சொந்தம் கிடையாது. கத்தியில ஒரே வெட்டு வெட்டி போட்டு ஜாக்கிரதை.
சரி, நேற்று வந்தல்ல எங்க வீட்டுக்கு, நேற்று வந்த அப்படி இருந்து வேதா, நேற்று எங்க வீட்டுக்கு வந்த, எங்க வீட்டுக்கு வந்தல்ல, எங்க அம்மா வாசல் கூட்டிக்கிட்டு இருந்துச்சு.
என்ன? ஆமா. ஆ வந்தேன். ஆமா ஆமா.
என்ன சொன்ன?
நம்ம அம்மாண்ணே.
எங்க அம்மா அம்மா எங்க அம்மா ஆறுமுகம் போயிட்டான்னு எங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன்.
ஆ ஆமா.
முந்தா நாள் உங்க வீட்டுக்கு வந்தேன், உங்க அம்மா வாசல் கூட்டிக்கிட்டு இருந்துச்சு.
சரி. கூட்டிட்டு இருந்துச்சு.
அம்மா எங்கம்மா மணி அண்ணன்னு சொல்லி உங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன்.
கேட்ட.
எங்க அம்மால அம்மான்னு நீ கூப்பிடுற, உங்க அம்மால அம்மான்னு நான் கூப்பிடுறேன்.
சரி கூப்பிடலாம்.
கொண்டாட்டி போட்டு நம்மளுக்கு ஏன் கை சோட்டு கூப்பிட்டு வருது?
டாய் ஏண்டா பொண்டாட்டி வேற, அம்மா அப்பா அம்மா வேற. அது எல்லாம் சொந்தம் உண்டு.
ஏன் மகாராஜா?
உன் பொண்டாட்டி உனக்கு சொந்தம், என் பொண்டாட்டி எனக்கு சொந்தம்.
ஆ மகாராஜா, அந்த குடத்துல தண்ணி மொண்டா நாலு சோப்பு மொண்டா தண்ணி குறையும், குடத்துல குறையும்.
என்ன? சரி குறையும்.
இந்த இடத்துல நாலு மம்டி மண் இல்லைன்னா மண்ணு குறையும், குழியாகும்.
அல்லனா குழியாவு குழியாவு.
அது என்ன குறையிற பொருளா? நீ அடிச்சானா நான் அடிச்சானா?
தாயண்டா, நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், நீ மறுபடியும்
ஓடி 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 மன்னா, அதனால நீங்க பாண்டவரை பார்க்க போறீங்களா?
தேவி. ஆமா.
அப்படி போவதா இருந்தா சுவாமி, பாண்டவர் என்று சொன்ன பகையாளி என்று சொல்வீரே, ஐவர் என்று சொன்ன ஆகாது என்று சொல்வீரே சுவாமி.
சரி. ஆ தேவி.
அது மட்டுமல்ல, அந்த பொல்லாத பீமன் கண்டா உங்களை திண்டாலேயே மடிச்சிடுவா சுவாமி.
ஆ சரி. அடியே தெரிஞ்சிருவா, வீண் வார்த்தை கொட்டி வே அளக்காத.
சுவாமி. ஆ ஆ ஆ ஆ
ஆனா பாண்டவரை கண்டு பாண்டவரை உடார்ந்தால் மீண்டும் கானக காட்டு கொண்ட வேண்டும்.
அப்படியா?
சித்திருந்தால் கல்லுக்கருவை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அதனால் நான் போய் வருகிறேன். என்னை வாழ்த்து வழி அனுப்பி விடு.
அப்படியா?
ஆ ம்
ஏனென்றா ஆயிரம் தான் இருந்தாலும் பாண்டவர் என்று சொன்னா உங்களுக்கு பங்காளி முறை ஆகுது.
ஆ ஆமாம்.
நம்மளுடைய நாட்டை விட்டு டெல்லி அஸ்னவரத்தை விட்டு கானகம் போட்டு கானகம் போய் பனிரெண்டு காலம் முடிந்து பதிமூணாவது காலம் வைக்காத வாசமும் முடிந்து விட்டது.
ஆ விட்டு முடிந்து ஆமாம்.
இதோ பாண்டவர்கள் உயிரோடு இருந்தா மீண்டும் பனிரெண்டு காலம் கானகம் ஓட்டுவேன்.
ஆ ஓட்டுவேன்.
இல்லாவிட்டால் அந்த கானகம் போன பாண்டவராகட்டும் ஆண்டு மடிந்திருந்தா பங்காளி என்பது முறைக்கு நாங்கள் ஈமச்சடங்கு செய்து விட்டு வரேன் என்று சொல்றீங்களா?
ம் ஆ உண்மைதான்.
அப்படியா மன்னா?
ஆ தேவி,
மன்னா, ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் என்னுடைய வார்த்தை நீங்க கேட்பதாக இல்ல.
முடியாத ஒரு பொழுது போய் தான் வேண்டும்.
அதனால நீங்க பதனமாக சென்று வெற்றியுடன் திரும்பி வாங்க சுவாமி.
தேவி,
மன்னா,
நான் போய் வருவதற்கு என்ன செய்வது தெரியுமா?
ஏது வார்த்தை?
நமது அஸ்னாபுரம் டெல்லி அஸ்னாபுரத்துக்கு யாராவது அச்சக்காரர், பிச்சைக்காரர், தோண்டி தொண்டமான், பாடி பரதேசி யார் வந்தாலும் சரி, பிச்சை என்று வந்தால் நம்ம அஸ்னாபுரத்தை அரண்மனைக்குரிய தானியங்களை அள்ளி அப்படியே பிச்சையாக வழங்கக்கூடாது.
ஆ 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
ஏனென்றால் அந்த தானியங்களை வடசட்டி வைத்து நன்றாக கருக வறுத்து தான் தானியத்தை போட வேண்டும்.
ஆ அப்படியா?
ஏன் தெரியுமா?
வா.
அந்த பாண்டவரே அதாவது கச்சக்கார பிச்சைக்கார போல வந்து இந்த தானியங்களை வாங்கி அதை கொண்டு விதைத்து மீண்டும் பாண்டவர் படைச்சிருவாங்க.
ஆ அப்படியா?
அதனால
மன்னா, நம்ம நாட்டை தேடி யாராவது பிச்சை என்று வந்தா பொன் பொருள் எவ்வளவு வேண்டாலும் கொடுக்க வேண்டும்.
யாராவது வந்தால் கொடுக்க வேண்டும்.
அம்மா, எங்களுக்கு பொன் பொருள் வேண்டாம், உண்பதற்கு தானியங்கள் ஏதாவது கொடுத்தா போதும் அப்படி என்று கேட்டா, இதோ நம்ம நாட்டில் உள்ள அனைத்து உணவுப் பொருட்களை எடுத்து நன்றாக கருக வறுத்து யாருக்கு இருந்தாலும் போடுங்கிறீங்களா?
வேண்டாம், கொடுங்க. கேட்டால் எடுத்து நல்ல கருங்க, ஆமா போடு.
தங்களுடைய வார்த்தை எனது சித்தமாகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
ஆகட்டும்
பதனமாக சென்று வெற்றியுடன் திரும்புவாங்க சுவாமி.
ஆகட்டும், நான் புறப்பட்டு வருகிறேன்.
சாமி, அம்மாட்ட சொல்லிவிட்டீங்களா? இல்லை சொன்னீங்களா? இன்னும் பேசியிருந்தீங்க, நான் வரக்கூடாது தான் உள்ள இருந்தேன். எதை கேட்கல.
சரி சரி, இருந்தாலும் நான் அதாவது பாண்டவரை காண செல்கிறேன்.
ஆ ஆ சரி.
நீ அதாவது அரவண பத்திரமா இரு, எங்கேயாவது ஓடிடாத.
ஆ சரிங்க, எங்கேயும் போக மாட்டீங்க.
அது நீ கானகமோ கானகமா
நீ போயிட்டு வர வரையும். ஓ அம்மா சாமி, அறிவியல் சபையர்களே, அறிவியல் சபையர்கள், அறிவியல் சபையர்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, அதாவது பாண்டவர் தேடி ஒரு அக்ரோணி சேனை அழைத்துக் கொண்டு துரியமன்னன் கானகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். நான் கானகத்துக்கு போயிட்டு வரும் வரையில் பாடி பரதேசி அச்சக்கார பிச்சைக்கார ஜோடி சொக்கமா எவனாச்சும் தானியமன்றி வீட்டுக்கு வந்தால் அதை நல்லா வறுத்து, எந்த தானியமா இருந்தாலும் பச்சையுமே போடக்கூடாது. அந்த தானியத்தை வறுத்து அவனுக்கு பிச்சையை தானமா போடணும் அப்படின்னு மனைவிக்கு உத்தரவிட்டு விட்டு பாண்டவர் தேடி இதோ துரியோதன மகாராஜா போய் கொண்டிருக்கிறார். உலக ஐம்பத்தாறு நாட்டுக்கும் சாம்பல் விட்டு பறைச்சாட்டி சொல்லிக்கிறார். நாட்டு மக்களுமே யாராச்சும் தானியத்தை பச்சையா போட்டா அவங்களுக்கு சிறை தண்டனை, சிறைச்சாட்சி செய்திருவேன் அப்படின்னு சொல்லி அஸ்தினாபுரம் ஐம்பத்தாறு நாட்டுக்கும் துரியமன்னன் கட்டளை இட்டு விட்டு பாண்டவரை தேடி இப்பொழுது போய் கொண்டிருக்கிறார். அந்த கதை அப்படி இருக்க, பாண்டவர் குலத்திலே பிறந்துட்ட சாஸ்திரம் கற்று உணர்ந்த சகாதேவ சபைக்கு வரார்.